வணக்கம். பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமரர் வைத்திலிங்கம் அருணகிரிநாதன் அவர்களின் திதியை முன்னிட்டு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அம்மா திருமதி வைத்திலிங்கம் மகாலட்சுமி அவர்கள் மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு நூறு கனடியன் டாலர்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். என்றும் உன் நினைவு மாறாது. நீ பேரும் புகழுமாய் வாழ்ந்தாயே, என் துயர் தீர்க்க வந்த புண்ணியனே. எல்லோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை முன்னின்று செய்வாயே, கடமை முடிந்ததென்று கண்மூடி விட்டியா மகனே. சின்ன வயதில் குடும்ப சுமை தாங்க வந்த உத்தமனே, உன் குடும்ப வளர்ச்சிக்காய் பகலிரவாய் உழைத்தாயே. அம்மா என்று கூப்பிடும் குரல் கேட்காதா என்று ஏங்குகிறேன். அப்பாவிடம் நீயும் என்னை விட்டு போய்விட்டாயா? அந்த காலனுக்கு பொறுக்க முடியவில்லை, எனக்கு கடமை செய்வாய் என்று இருந்தேன், நீ முந்திவிட்டாயே மகனே. அம்மாவின் அழுகுரல் கேட்கவில்லையா? உன் குரல் கேட்க காத்திருக்கிறேன் மகனே. என்றும் உன் நினைவு மாறாது. ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றேன்.
குடும்பத்தின் குலவிளக்காக இருந்த அருணகிரிநாதன் அண்ணாவின் நான்காம் ஆண்டு நினைவு நாள். நான்கு ஆண்டுகள் ஓடி மறைந்தாலும் உங்கள் நினைவுகள் மங்கவில்லை அண்ணா எம் நெஞ்சங்களில். உடல் விட்டு நீங்கள் சென்றாலும் உயிராக வாழ்கின்றீர்கள் எங்கள் இதயங்களில் என்றும் அழியாத ஒளியாக. அமைதியாக உறங்கும் எம் தெய்வமே, நீங்களே எங்கள் சொத்து. உங்கள் நினைவே எங்கள் பலம். எங்கள் குடும்பங்களில் நீங்கள் என்றும் வாழ்கின்றீர்கள் வழிகாட்டியாக. வழிகாட்டியாக இருந்த நீங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை மௌனமாக கற்றுத்தந்தீர்கள். உங்கள் ஆத்மா என்றும் இறைவனடியில் அமைதி பெற இறைவனை வேண்டுகின்றோம். குடும்பத்தினர்.
ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது.
உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.